அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் எழுபத்தி ஐந்து. உறுதியான மரத்தை போல உறுதியான மனம் படைத்தவர்கள் யார் என்று மூவரை சொல்லுகிறார். யார் என்று பார்க்கலாம். வள்ளன்மை பூண்டான் கண் செல்வமும், உள்ளத்து உணர்வுடையான் ஓதிய நூலும், புணர்வின் கண் தக்கது அறியும் தலைமகனும், இம்மூவர் பொத்து இன்றி காழ்த்த மரம் என்று சொல்கிறார். கொடுக்க வேண்டும் என்று மனதுடையவனிடம் பணம் இருந்தால் அந்த செல்வம் எல்லோருக்கும் பயன்படும். உள்ளத்திலே நினைத்ததை, மனனம் செய்ததை, தான் சொல்ல வேண்டியதை தன்னை சார்ந்தவர்களிடம் வெளிப்படுத்துகிற புலமை தன்மை, மனதில் உள்ளதை வெளியிலே சரியாக சொல்லக்கூடிய புலமை தன்மை உள்ளவன், தன்னை சார்ந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய நற்காரியங்களை செய்ய வேண்டிய உறுதியான குணம் படைத்தவன் ஆகிய மூவரும் மரம் எப்படி உறுதியாக இருக்கிறதோ அதுபோல் உறுதியான மனத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். பொதுவாக செல்வம் இருக்கும் இடத்திலே மனம் இருக்காது, மனம் இருக்கிற இடத்திலே செல்வம் தங்காது. ஆனால் மனதோடு வள்ளன்மை தன்மையோடு கூடிய செல்வம் உடையவன் நிச்சயமாகவே அறவழியிலே இருப்பான். அவன் மிகவும் உறுதியானவன். எவ்வளவுதான் படித்தாலும் அதை வெளியிலே தன்னிடம் வருகிறவர்களிடம் சொல்ல தெரியாவிட்டால் பிரயோஜனமில்லை. எனவே தான் கற்ற நூல்களை சரியான முறையிலே எடுத்து வைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவன். தனக்கென்று தன்னை நாடி வருபவர்களுக்கு, தன்னுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்றால் அதை செய்து முடிக்க வேண்டும் என்று உறுதியான பற்றோடு இருக்கக்கூடியவர் ஆகிய மூணு குணமுடையவர்கள் உறுதியான மனிதர்கள் என்று சொல்கிற செய்யுள். மீண்டும் செய்யுள். வள்ளன்மை பூண்டான் கண் செல்வமும், உள்ளத்து உணர்வுடையான் ஓதிய நூலும், புணர்வின் கண் தக்கது அறியும் தலைமகனும், இம்மூவர் பொத்து இன்றி காழ்த்த மரம். நன்றி, வணக்கம்.